ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கொஞ்சம் கூட கசப்பே தெரியாத பாவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த பாவக்காயில். ஆனால் அதை நிறைய பேர் சாப்பிட விரும்புறதில்லை. ஏன்னா அதோட கசப்பு தன்மை தான். இன்றைக்கி நம்மளுடைய சமையலில் கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் இந்த பாவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கால் கிலோ அளவுக்கு நான் பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி வதக்கிறதுனால பாவக்காயுடைய கசப்புத்தன்மை போயிடும், ஓரளவுக்கு குறைஞ்சிரும். நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி வதக்கினா கசப்புத்தன்மை குறைஞ்சிரும். இந்த மாதிரி கலரில் வதக்கி எடுத்துடணும். அதே பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த வெங்காயத்தை ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் அந்த கசப்பு தன்மை தெரியாது பாவக்காய் காரக்குழம்புல. ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும், காரம் இருக்காதானா. சீரகம் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும் அடியில்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் புளி கரைசலை ஊற்றிக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை கரைச்சி வச்சு அதை தான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா பாயில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா பாவக்காய், அந்த பாவக்காவை இதோடு சேர்த்துக்கணும். வதக்கினதில் ஓரளவுக்கு அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிட்டுருக்கோம். பாவக்காயில் நல்லா கொதி வந்துட்டுருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்தா பாவக்காவை போட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். ஒரு இருபது நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும், நல்லா வற்றி வந்துடும். பாவக்காயை வந்து வதக்குனாலே கசப்புத்தன்மை போயிடும். அப்படியே கசக்கிற மாதிரி இருக்குது, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம வெல்லம் சேர்த்தோன்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது, நல்ல சுவையோடு இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பாவக்காய் காரக்குழம்பை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளவுதான், சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி.